ஒரு சிலையை திறந்தா உங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு மனித எலும்பு கூடு இருந்துச்சுன்னா நீங்க நம்புவீங்களா? Fifteen நெதர்லாண்ட்ஸ்ல நடந்த ஒரு ரெஸ்டரேஷன்ல பழைய புத்த சிலையை திறந்து பார்ப்பதற்காக அதை ஸ்கேன் பண்ணினாங்க. சிலையோட உள்ளே ஒரு மனித உடல் இருந்தது. மூடி போன மரணமில்லாத நிலையில இருக்கிற ஒரு சதுவாக பாம்பு போல உட்கார்ந்த ஒரு மூமி. அவர் ஒரு பௌத்த துறவி. தான் உயிரோட இருக்கும்போதே தன்னுடைய உடலை மெதுவாக மூமியாக மாற்றினவர். நீங்க ஒரு சிலையில ஒரு மனிதன் இருப்பதை கண்டீங்களானா அந்த சிலையை வீட்டுக்குள்ள வைப்பீங்களா? காமெண்ட் பண்ணுங்க. இந்த துறவி ஒரு ancient ரிச்சுவல் பண்ணாரு, செல்ஃப் மம்மிஃபிகேஷன். நூறு நாட்களுக்கு மேல உணவு இல்லாம உடம்பு உலரும் வரை தியானத்துல உட்கார்ந்ததா சொல்றாங்க. அவர் இறந்த பிறகும் அவரோட உடம்பு அந்த சிலையில் வைத்து மூடியது. இப்போ அது ஒரு மியூசியம் இல்லை, அது ஒரு பூமியில் இருக்கிற உயிருள்ள புனித உருவம். இது போன்ற உண்மை பிளஸ் புராண மிகவும் பதற்றமூட்டும் கதைகளுக்காக moondram kanக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.